ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
ஆ சரி.
நடுவர் அவர்களே, எதிரணியினரே, எதிரணியினர் எட்டாக்கணிக்கு கொட்டாவி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். Eshitha Media மற்றும் தில்லி கலை இலக்கிய பேரவையின் தமிழ் அன்பர்களே, தமிழை நேசிக்கும் சுவாசிக்கும் அத்தனை பேருக்கும் சுதந்திர திருநாள் வாழ்த்துகளும் வணக்கங்களும்.
ம்.
நிறங்களின் கூட்டுறவால் வானவில் அழகு, வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரதம் அழகு.
ம்.
இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா வளத்தினாய் வா வா வா, ஒளி இழந்த நாட்டிலே நின்றேறும் உதய ஞாயிறொப்பவே வா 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 என்று பாரதியார் போற்றி புகழ்ந்து பாடிய அந்த இளைய சமுதாயம் இன்று திசை மாறித்தான் செல்கிறது. எதிரணி சகோதரி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, மஸ்கட், ஓமன் ஆகிய நாடுகளில் நடக்கும் நிகழ்ச்சிகளை உதாரணங்களை எடுத்து கூறினார். ஆனால் நடுவர் அவர்களே, தலைப்பு அது அல்ல.
ம்.
சுதந்திர இந்தியாவில் இளைய சமுதாயம் இன்று திட்டமிட்ட பாதையில் செல்கிறதா அல்லது திசை மாறிய பாதையில் செல்கிறதா என்பதுதான் தலைப்பு. தயவு செய்து தலைப்பை சரியாக பார்த்து பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் அடிப்படை உணவிலிருந்து வருகிறேன். முதலில் உணவு. சரியான நேரத்தில் சரியான அளவு சரிவிகித உணவை உட்கொள்ள வேண்டும். இப்படி சொன்னால் இளைஞர் பட்டாளம் கிரிஞ்ச், பூமர் என்றெல்லாம் சொல்லிவிடுகின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் உணவு கடைகள். அம்மா போடும் சோறு வேண்டாமாம், ஆப்பில் ஆர்டர் செய்து ஆன்லைனில் நடு நிசியில் நடு இரவில் உண்கின்றார்கள். ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் திசை மாறித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். எதிரணி சகோதரர் பாலசுப்ரமணியம் சொன்னார், வேலைக்கு செல்லும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சமைக்கிறார்கள் என்று. ஆமாம், அதிகமாக சமைத்து சமைத்து இருவரும் சேர்ந்து பிரிட்ஜில் அடைத்து விடுகின்றார்கள். அதன் பின் எடுத்து எடுத்து அதை சூடுபடுத்தி கொண்டு உண்கின்றார்கள். நடுவர் அவர்களே, அந்த பிரிட்ஜில் புதையல் தேடல் செய்தால் சங்ககால சாம்பார் கிடைக்கும். இன்னும் உள்ளே சென்று புதையல் தேடல் செய்தால் புறநானூற்று புளிக்குழம்பு கூட கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
புறநானூற்று புலிக்குழம்பு. ஆஹா.
உம் புறநானூற்று புளிக்குழம்பு அவ்வளவு பழசு.
ஆ.
அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு என்றாரே வள்ளுவர். காலம் நேரம் அளவு அறிந்து உண்ண வேண்டும். அதை அறியாமல், விழிப்புணர்வு இல்லாமல், ஆரோக்கியத்தை பற்றிய எண்ணம் இல்லாமல் இளைய சமுதாயம் இன்று திசை மாறித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. நடுவர் அவர்களே, எதிரணியினர் எல்லாம் தியாக சுடர்கள். ஏதோ சுதந்திர போராட்ட தியாகிகள் என்று நினைத்து விட வேண்டாம்.
ம்.
உண்மை நிலை, மனசாட்சி ஆகிய அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு இந்த இந்த மேடையில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மொழி என்பது உணர்வு, மொழி தாய்க்கு சமானம். சமீபத்தில் ஒரு காணொலியை பார்த்தேன். அது அதில் இளைஞர்களிடம் தமிழ் மாதங்களின் பெயர்களை கேட்கின்றார்கள். சிலர் சித்திரை, வைகாசி என்று தொடங்கிவிட்டு தெரியவில்லை என்கின்றார்கள். வேறு சிலர் புரட்டாசி, பங்குனி என்று மாற்றி மாற்றி சொல்கின்றார்கள். என்ன ஒரு வருத்தத்தக்க அவல நிலை பாருங்கள். சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வு, மேல்நிலையிலும் கல்லூரியிலும் படிக்கும் இளைஞர்கள் ஒரு பத்தி கூட பிழை இல்லாமல் தாய்மொழியில் எழுதும் திறன் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு வருந்தத்தக்க நிலை. தொழிலுக்காக பிற மொழிகளை கற்றாலும் தாய்மொழியை உதாசீனப்படுத்தும் இந்த இளைய சமுதாயம் திசை மாறித்தான் செல்கிறது என்பதை உறுதியாக சொல்வேன். பாரதியார் போகின்ற பாரதத்தை தூற்றி வேறு வேறு பாஷைகள் கற்பாய் நீ, வீட்டு வார்த்தை கற்கிலாய் போ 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 என்றாரே, அந்த நிலையில்தான் இன்றைய இளைய சமுதாயம் இருக்கின்றது. எதிரணி என்னதான் கடைந்த மோரில் குடைந்து வெண்ணெய் எடுத்தாலும் பாயிண்ட் என்னவோ பத்தல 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 தான்.
பத்தல பத்தல பத்தல.
நடுவர் அவர்களே, வேலைக்கு செல்லும் இளைஞர்கள் கையில் காசு இருப்பதால் நினைத்த நேரத்தில் நினைத்த பொருளை அமேசான், கோகார்ட் போன்றவற்றில் ஆர்டர் செய்து வாங்கி குவிக்கின்றார்கள். நண்பர்கள் வாங்கிவிட்டார்கள் என்று லேட்டஸ்ட் மாடல்களில் அலைபேசி, கணினி என்று பணத்தின் அருமை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நடுவர் அவர்களே, மனிதர்களை நேசிக்க வேண்டும், பொருட்களை பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைய உண்மை நிலை என்ன? பொருட்களை நேசிப்பதும் மனிதர்களை பயன்படுத்துவதும் அல்லவா நடந்து கொண்டிருக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன் என்ற சூப்பர் ஸ்டாரின் பாடல் கூட என்னுடைய நினைவில் பளிச்சிடுகிறது. வாழ்வதற்கு நிச்சயம் பொருள் வேண்டும் தான், ஆனால் வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்பதை அறியாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பயணம் திசை மாறிய பயணமாகத்தான் செல்கிறது. எனக்கு என்னமோ எதிரணி சத்தம் போட்டு பேசுவதெல்லாம் தத்துவமாகிவிடாது என்றுதான் நினைக்கிறேன். இன்றைய இளைஞர்கள் வலைத்தளங்களில் மூழ்கி கிடக்கிறார்கள் தான். ஆமாம், அவை நேர திருடர்கள் என்பதை அறியாமலேயே யூடியூப், ரீல்ஸ், வாட்ஸ்அப் என்று காலம் கழித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எதிரணியினர் சொன்னார்கள், அவர்கள் வலைத்தளங்களிலிருந்து புதிது புதிதாக கற்றுக்கொள்கிறார்கள், சாதிக்கிறார்கள். ஆம், நாங்களும் ஒத்துக்கொள்கிறோம், உண்மைதான். ரசம் வைக்கிறதுல இருந்து விஷம் வைக்கிறது வர யூடியூப்லயும் அதுலயும் பாட்டு தெரிஞ்சுக்கிட்டா என்ன பிரயோஜனம்?
அதுக்கே ரெண்டே நீங்க தனித்தனியா வைக்கிறீங்க.
போ
வைக்கிறதா விஷமாட்ட தானே இருக்க போகுது. நீங்க ரசம் வேற வேற வைக்க
உங்கள் வீட்டில் ரசம் விஷமாக இருக்கும் என்று நான் சந்தேகப்படுகிறேன்.
ரெண்டு ரெண்டு தனித்தனியா வைக்க வேண்டியது ஒன்னே தான் அது. சொல்லுங்க.
ரீல்ஸை போட்டு போட்டு அதில் எத்தனை லைக்ஸ் வருகிறது என்பதிலேயே அவர்களுடைய நேரம் கழிந்து விடுகின்றது. அது மட்டுமல்ல, இப்போது ஆன்லைன் சூதாட்டம், ஆன்லைன் கேம் ஷோ என்ற ஒரு அபாயகரமான போக்கு இளைஞரிடம் காணப்படுகிறது. சமீபத்தில் வெளிவந்த ட்ரெண்டிங் என்ற தமிழ் திரைப்படத்திலே இந்த ஆன்லைன் கேம் ஷோ என்பது குடும்பத்தை, உறவுகளை, நட்பை, இறுதியில் வாழ்க்கையே எங்கனம் அழிக்கிறது என்பதை அந்த திரைப்படத்தில் காட்டுகின்றார்கள். அப்துல் கலாம் சொன்னார், பாதை இல்லை என்று வருந்தாதே, நீயே நடந்து பாதையை காட்டு என்று. ஆனால் இன்று இளைஞர்கள் செல்லும் பாதை போதை என்ற அபாயகரமான பாதையாகத்தானே இருக்கின்றது. தவறான ஒரு அடி எடுத்து வைத்துவிட்டு அதன் பின் போதை பழக்கத்திலிருந்து மீள முடியாமல் அதிலேயே மூழ்கி அழியும் இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே வருகின்றது என்பதை வருத்தத்தோடு தான் சொல்ல வேண்டி இருக்கின்றது. பப் கலாச்சாரம், பார்ட்டி கலாச்சாரம் என்று நகரங்களில் அது வளர்ந்து இளைஞர்களை தூண்டில் போட்டு இழுக்கின்றது. புது வருடம் என்றால் மது கொண்டாட்டம் இல்லாமல் இல்லவே இல்லை. இதுதான் திட்டமிட்ட பாதையா? மனசாட்சியுடன் சிறிது பேசுங்களேன் எதிரணியினரே, இது திசை மாறிய பாதைதான். இப்படி எல்லா கோணங்களிலும் உணவு, உணர்வு, உறவு ஆகிய அனைத்திலுமே இளைஞர்களுடைய பாதை திசை மாறித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? இந்த ஆதங்கத்தில் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். திட்டமிட்ட நேரத்தில் நாங்கள் திசை மாறிய பாதையை பற்றி பேசினாலும் நேரம் கடக்காமல் நடுவர் முறைப்பதற்குள் நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடு.